ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா ரூ ரூ வரிசை உடைய அழகிய பெண் குழந்தை பெயர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம் விடைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை க்ளிக் பண்ணிக்கோங்க கூடவே அந்த பெல் பட்டனையும் க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போகிறேன் ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்போயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும் ருஷி ரூபிகா ரூபினி ருத்ரா ருகானி ரூபினா ருசிரா ருவிதா ರುತ್ತಿಕ ರುಬಾವದಿ ರುಕ್ಮಣಿ ರುಚಿದ ರುವಿಷ ರುಧಿಕಾ ರುಬಾಸ್ಟಿ ರುಬಾಗಿಣಿ ರುವೀರ್ ರೂಬಿಣಿ ರುಬಾನಿ ರುಬಾಲ್ ರುಚಿ ರುವಂಶಿ ರುಕ್ಕಾಯ ರೂಮ ರುಮೈಷಾ ರುಮಿಕಾ ರುಹಿದಾ ரு ருபாசி ருவிதா ரொவந்திக்கா ருவன்யா ருபாவதி ருகானி ருவிரா ரூபேல் ரூபப்ரியா ரூபன்சி ருமைதா ருச்சிகா ருந்திரா ருத்ர பைரவி ருத்ரராணி ருக்மா ರುಕ್ಮಿಣಿ ದೇವಿ ರುಕ್ಮಣಿ ಕುಮಾರಿ ರುದ್ರಬಾಲಾ ರುದ್ರಮಾಲತ್ವಿಕಾ ರುಜು ರುದವಾ ರುಧಿರ ರುಮಾ ರುತ್ರಿಯ ರುಸಾ ರುವೇನಾ ರುತ್ವಿಧ ರುಸೀ ರುಸಿಣೀ ருதிமேகா ருபவா ரூமிதி ருத்ரி ருதிகா ருதயா ருதினா ருவாயா ரூபிசி இதில் எது பெஸ்ட்டு நேம் நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்